ரூ. 116 லட்சம் கோடி பிட்காயின் அமெரிக்கா திருடிவிட்டது, சீனாவின் பரபர குற்றச்சாட்டு. நண்பர்களே, உலக அரசியலில் இப்படி ஒரு பெரிய குற்றச்சாட்டு கொடுக்கப்படும்போது அது ஒரு சாதாரண பிரேக்கிங் news அல்ல. சீனா ஓப்பனா சொல்றது, ரூ. 116 லட்சம் கோடி மதிப்புள்ள எங்கள் பிட்காயின்களை அமெரிக்க அரசு திருடிவிட்டது. இந்த ஒரே லைன் உலகத்தை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. இது ஒரு சைபர் ஹேக்கிங்கா, அல்ல சுத்தமாக இரு நாடுகளுக்கு இடையிலான புதிய டிஜிட்டல் வாரா? இதை நாம் டீப்பா அனலைஸ் பண்ண போறோம். தொடரும் முன்பு Tamizhan IQ வை சப்போர்ட் பண்ண ஒரு ஸ்மால் ரெக்வெஸ்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. உண்மை, டேட்டா, ஜியோ பாலிட்டிக்ஸ், இதுதான் நம்ம ஸ்டைல். அமெரிக்கா சீனா டென்ஷன் புதியதல்ல. ட்ரம்ப் வந்த பிறகு ட்ரேட் வார், சீனாவின் அரிய கனிமம் ஏற்றுமதி கட்டுப்பாடுகள், அமெரிக்க தடைகள், தொழில்நுட்ப தடைகள், உளவு பலூன் பிரச்சனை, தைவான் இராணுவ இருப்பு, இத்தனை டென்ஷனுக்கும் நடுவில் இப்போ ஒரு ரெக்கார்ட் லெவல் கிரிப்டோ திருட்டு குற்றச்சாட்டு வந்திருக்கு. சீனா சொல்வது, 2020இல் அவர்களுடைய கிரிப்டோ மைனிங் சென்டருக்கு ஒரு மேஜர் சைபர் அட்டாக் நடந்ததாம். அதில் 1.27 லட்சம் பிட்காயின்கள், இந்திய மதிப்பு ரூ. 116 லட்சம் கோடி திருடப்பட்டதாம். இந்த குற்றச்சாட்டு தான் உலகில் இதுவரைக்கும் கிரிப்டோ செக்டர்ல கேட்ட பெரிய குற்றச்சாட்டு. 1. இந்த குற்றச்சாட்டை வெளியிட்டது யார்? CVERC, China National Computer Virus Emergency Response Center. இந்த அமைப்பு அபிஷியலான அரசாங்கத்துடன் இணைக்கப்பட்ட சைபர் பாதுகாப்பு மையம். அது சொல்றது, இது ஒரு சாதாரண ஹேக்கர் அட்டாக் இல்ல, இது ஒரு அரசு ஆதரவோடு கூடிய துல்லிய செயல்பாடு. இலக்கு சீனாவின் மைனிங் ஜாம்பவான் லூபியான். என்ன திருடப்பட்டது? 1.27 லட்சம் பிட்காயின்கள். 2020இல் வேல்யூ கம்மி இருந்தாலும் இப்போ வேல்யூ ரூ. 116 லட்சம் கோடி. டிஜிட்டல் கரன்சி செக்டர்ல இது ஒரு ரெக்கார்ட் வேல்யூ. 3. சீனா ஏன் அமெரிக்கா செய்தது என்று நினைக்கிறது? China's major points. 1. இந்த ஹேக்கிங் ட்ரம்ப் ஜனாதிபதி பதவி முடிவடைய சில மாதங்கள் முன்னாடி நடந்தது. 2. அந்த பிட்காயின் 4 வருடம் ஒரே வாலெட்ல வைத்திருந்தாங்க. சாதாரண ஹேக்கர்ஸ் உடனே செல் பண்ணுவாங்க. 3. 2023இல் US Justice Department ஒரு சீன கம்போடிய கோடீஸ்வரர் மீது கேஸ் போட்டாங்க. கேஸ்ல எக்ஸாக்டா
1,27,271 பிட்காயின்ஸை
பறிமுதல் பண்ணிருக்கிறோம் என்று யுஎஸ் சொன்னது. அதே நம்பர், அதே கவுண்ட். இதுதான் சீனாக்கு பெரிய சந்தேகம். 4. சீனாவின் நேரடி உரிமை கோரல். சீனா ஓபன் ஸ்டேட்மெண்ட்: அமெரிக்கா எங்களுடைய கிரிப்டோ மைனிங் ஃபெசிலிட்டியை ஸ்டேட் லெவல் ஹேக்கிங் மூலம் அட்டாக் பண்ணி, பிட்காயின்களை திருடி, 4 வருடம் ஃப்ரீஸ் பண்ணி வைத்து, பின்னால பறிமுதல் என்ற பெயரில் எடுத்துக்கொண்டிருக்கிறது.
அமெரிக்கா நிலைப்பாடு. அமெரிக்கா என்ன சொல்கிறது? அவர்கள் சொன்னது, சென் ஜி பல மோசடிகளில் ஈடுபட்டார். அவருடைய 127.2711 பிட்காயின்களை பறிமுதல் பண்ணினோம். ஆனால் அந்த காயின்கள் எப்படி கைப்பற்றப்பட்டது? எங்கிருந்து வாங்கப்பட்டது? எந்த வேலட்ல? இது பற்றி யுஎஸ் எந்த டீடைல்ஸும் சொல்லல. சென் ஜி வழக்கறிஞர்கள் பிட்காயின் எங்கிருந்து கான்ஃபிஸ்கேட் பண்ணீங்கன்னு கேட்டதும் யுஎஸ்டிஓஜி கிளாசிஃபைட் இன்ஃபர்மேஷன் சொல்லி ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. இதுதான் சீனாவின் ஆர்குமெண்ட்டுக்கு அடிப்படை. நண்பர்களே, இது சும்மா ஒரு சைபர் தெஃப்ட் இஷ்யூ இல்ல. இது உலக டிஜிட்டல் எக்கானமியே கொஸ்டின் மார்க் வைக்கிற விஷயம். 1, அரசு அளவிலான சைபர் செயல்பாடுகள். 2, கிரிப்டோ கரன்சி இறையாண்மை. 3, அரசு ஆதரவு கூடிய ஹேக்கிங் குற்றச்சாட்டுகள். 4, டிஜிட்டல் பொருளாதார போர். இவை எல்லாம் ஃபியூச்சர்ல பெரும் ஜியோபொலிட்டிக்கல் இம்பாக்ட் ஏற்படுத்தும். சீனா சொல்வது, அமெரிக்கா நாணயங்களை திருடி 4 ஆண்டுகள் சேமித்து வைக்க முடிந்தால் உலகில் எந்த டிஜிட்டல் சொத்தும் பாதுகாப்பா இல்ல. அமெரிக்கா சொல்வது, நாங்கள் குற்றவியல் நிதியை பறிமுதல் செய்தோம். இதுல உண்மை எது? அதுதான் உலக நாடுகளை குழப்புறது. இப்போ சிச்சுவேஷன் என்ன? சீனா சொல்வது, மேல்நிலை அமெரிக்க அரசு சைபர் அட்டாக் பண்ணி பிட்காயின் திருடுச்சு. அமெரிக்கா சொல்வது, வழக்கு அடிப்படையிலான பறிமுதல் தான், விவரங்கள் ரகசியமானது. பிட்காயின் பறிமுதல் தொகை அதே, சேமிக்கப்பட்ட ஆண்டுகள் அதே, மூல விவரங்கள் கிடைக்கவில்லை. புவிஜிய அரசியல் பதட்டம் அதிகம். இது ஒரு பெரிய டிஜிட்டல் கோல்டு வாருக்கு ஆரம்பமா, அல்ல சீனா புதிய அரசியல் அழுத்தம் தந்திரமா யூஸ் பண்றாதா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பிட்காயின் கேஸ்ல உண்மை யாரிடம் இருக்கிறது? கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tamizhan IQ உண்மை டேட்டா ஜியோ பாலிடிக்ஸ், இதுதான் நம்ம ஒர்க். நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல.
Like and subscribe.